நான் என்று நாம் சொல்லிக்கொள்வது எதை? ஆயிரம் மருத்துவமனைகளை நீ கட்டிவிடலாம். அதனால் மனிதர்கள் நோய்வாய்ப்படுவதை தடுத்துவிட முடியுமா? அதற்கு நேர்மாறாகத்தான் நடக்கிறது. நோயுறுவதற்கு ஊக்கமும் நல்ல வசதிகளும் அளிக்கப்படுகின்றன. இது போன்ற கருத்துகளிலேயே நாம் ஊறிப்போயிருக்கிறோம். மனசாட்சி உறங்கியே போய்விட்டது. நான் உலகில் பிறந்திருக்கிறேன், இங்குள்ள மற்றவர்களுக்கு நான் உதவ வேண்டும் என்கிறோம். நான் எப்படி மற்றவர்கள் பற்றிய கருத்தே இல்லாமல் இருந்தேன்? மனித குலத்திற்கு நான் உதவ வேண்டாமா என்போம். இவையெல்லாம் அகங்காரமின்றி வேறு என்ன? சமூக நாகரிகங்கள் மாறுகின்றன. இயற்கையின் போக்கும் மாற்றம் காண்கிறது. ஆனால் மனித போக்கு மட்டும் அப்படியே உள்ளது. ஏதோ ஒன்று குறைகிறது. உணர்வுதான் அது, சைத்தன்யம்தான் அது, அவ்வளவே. மருத்துவமனைகள் கட்ட வேண்டுமா? பள்ளிக்கூடங்கள் திறக்க வேண்டுமா? செய், பாதகமில்லை. உனக்கு அது மகிழ்ச்சி அளிப்பதாயிருந்தால் செய். ஆனால் அதற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்காதே. நான் மெஸ்ஸியே வெசாங் படம் பார்த்தேன். எனக்கு அது மிகவும் பிடித்தது. அதில் அவன் பத்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வான். உடனே ஆயிரம் ஏழைகள் அவனை தேடி வருவார்கள். கோல்பெர்க் அவனை பார்த்து சொல்வான், ஏழைகளை நீயே உற்பத்தி செய்கிறாய் போலிருக்கிறதே என்று. ஒரு வகையில் அது உண்மைதானே. பள்ளிக்கூடம் திறந்து பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்பது உனது விதி என்றால், மருத்துவமனை கட்டி நோயாளிகளை பேணுவது உனது விதி என்றால் நல்லது, செய். ஆனால் அதை பெரிதுபடுத்தாதே. உன்னுடைய சொந்த மகிழ்ச்சியின் பொருட்டு பெருமிதமாக அதை செய்கிறாய். எனக்கு அது மகிழ்ச்சி அளிக்கிறது, அதனால் செய்கிறேன் என்று சொல்லிக்கொள். யோக சாதனையை பற்றி பேசாதே. நீ செய்வது யோகம் அல்ல, பெரிதாக ஒன்றை செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அது உன்னுடைய திருப்திக்காகத்தான். நற்பணிகள் செய்யத் தொடங்கும் முன், அதற்கான தகுதி பெறுவதற்கு முன் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு ஒன்றை செய்ய வேண்டும். தனக்குள் ஆழ்ந்து சென்று ஆராய வேண்டும். அப்போதுதான் அதை கண்டுபிடிப்போம். ஆம், நான் என்பது ஒன்றுமே இல்லை என்ற கண்டுபிடிப்பு தான் அது. இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் இறைவன். இதனை கண்டுபிடிக்காத வரை பாதையில் முன்னேற இயலாது. ஆனால் இது அவ்வளவு எளிதானது அல்லதான்.
வேதாந்த பரமான மனது உனக்கு இருக்குமானால் இவ்வாறு ஆராயலாம். நான் என்று சொல்லிக் கொள்கிறேனே, அது என்ன? என் உடல் தானா நான்? அதுதான் மாறிக்கொண்டே இருக்கிறதே, எப்போதும் ஒரே போல் இருப்பதில்லையே. பின் என் உணர்ச்சிகள் தாம் நானா? அவையும் கணத்திற்கு கணம் மாறுகின்றனவே. என் எண்ணங்களா நான்? அவையும் உருவாவது உடனே அழிவதாகவும் அல்லவா உள்ளன? அவையும் நான் அல்ல. எது நான்? எனக்கு ஒரு தொடர்ச்சி உணர்வை அளிக்கிறதே, அது எது? நேர்மையாய் ஆராய்ச்சி செய்ய செய்ய சில ஆண்டுகள் பின்னோக்கிச் செல்வாய். இப்போது சிக்கல் அதிகமாகிறது. என்னுடைய ஞாபகம்தான் நான் என்பாய். ஆனால் ஞாபகத்தை இழந்த பிறகும் கூட நீ இருப்பாயே. இன்னும் இன்னும் தீவிரமாக ஆராயும் போது அனைத்துமே மறைந்து போகும் வேலையொன்று வரும். ஒன்றே ஒன்று மட்டும் எஞ்சி இருக்கும். இறைவன், இறைவனின் சாநித்தியம். மற்றவை அனைத்தும் மறைந்து போம், கரைந்து போம், வெயிலில் வைத்த வெண்ணெய் போல் உருகிப்போம். இந்த மகத்தான கண்டுபிடிப்பிற்கு பின் நான் என்பது வெறும் மூட்டை, பழக்க வழக்கத்தின் பொதி என்று தெரிந்துவிடும். இறைவனை அறியாத, இறைவனை உணராத மனிதன்தான் நான் நான் என்று பேசுகிறான். ஒவ்வொருவனின் உள்ளேயும் ஆயிரம் நான்கள் இருக்கிறார்கள். உணர்வு இல்லாத மாறிக்கொண்டே இருக்கும் நான்கள். இன்று பேசும் நான் நாளை வேறாக இருக்கும்.
இந்த நான் நாளை மறைந்து போகும்.
என்றும் மாறாது மறையாது இருப்பது தெய்வம் ஒன்றுதான். இதை கண்டுபிடிக்காத வரை வாழ்க்கையில் என்ன பணியாற்றியும் உண்மை மகிழ்ச்சி காண இயலாது.